வந்ததெல்லாம் உன் விஷயத்துக்காக, நமக்காக. ஃபோக்கஸ் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஹராஸ்மெண்ட்டோ, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ, மென்டல் ஹராஸ்மெண்ட்டோ பண்ணக்கூடாதுன்றதுக்காக மட்டுமே தான். பண்ணி ஒரு ஆள் சூசைட் உள்ளுக்கு இழுக்க தேவையில்லை. இது ஆரம்பிக்கிறது வளர்க்குறதுல இருந்து. இப்படி குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்குறது. இது வந்து இதோட மோட்டிவ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இனி சூசைட் அட்டம் பண்ணிக்க கூடாதும், சூசைட் வந்து ஒரு சொல்யூஷன் இல்லைன்றதும், ப்ளஸ் இப்போ நம்மளோட சொசைட்டியில் நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த சூசைடுக்கான ரீசன்ஸ், அந்த மாதிரி ரீசன்ஸ் இது யாருக்குமே இனி நடக்கக்கூடாது. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ மென்டல் ஹராஸ்மெண்ட்டோ எந்த பப்ளிக்கோ எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்றது தான் எங்களோட மோட்டிவ். அதுவும் நாங்கள் பண்ணுறது அவேர்னஸ் வாக் ஒன்று தான். ப்ரொட்டஸ்ட்டோ ஆரவாரம் பண்ணி கத்திக்கிட்டோ பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டோ எதுவுமே இல்லை. இந்த வாக் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண வேண்டியது. இந்த போராட்டமும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான போராட்டம். ஸ்டூடெண்ட்ஸ் தான் கேட்கணும். ஏன்னா இறந்து போனதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அடுத்த ஜெனரேஷன் ஆக்கள் தான் நாங்கள். நாங்களே இல்லாமல் போன டைம் இந்த நாட்டோட வளர்ச்சியை வச்சு என்ன செய்கிறது? அதுவும் இந்த நாட்டில் வளர்ச்சின்ற டைம் இந்த நாட்டில் இந்த ஹராஸ்மெண்ட்டுன்றது டெரரிசமாக மாறிக்கிட்டே தான்.
வணக்கம். நாங்கள் தற்பொழுது இணைந்து கொண்டிருப்பது ஆதவன் செய்திகளுக்காக. நேற்றைய தினம் ஒரு கொழும்பில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது மரணமடைந்த பாடசாலை மாணவி தில்ஷி அவர்களின் மரணத்திற்கு நியாயம் கோரி அதற்கான தீர்வொன்று பெற்றுத்தர வேண்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நேற்றைய தினம் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் என்று பல பேர் கூடி நின்று ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் மாணவர்களின் ஒரு அமைதி போராட்டம் ஒன்று தற்பொழுது கொழும்பு 13 கொட்டாஞ்சேனை பகுதியில், அதாவது குறிப்பாக கூற வேண்டுமேயானால் அந்த மாணவியின் இல்லத்திற்கு முன்பாக உள்ள பாதையிலேயே இந்த போராட்டம் தற்பொழுது அமைதியாக நடைபெற்று வருவது. இங்கு குறிப்பிடுகையில் அடுத்த தலைமுறை, மாணவர்களற்ற தலைமுறையை எவ்வாறு ஒரு நாடு எதிர்கொள்ளும் என்ற ஒரு சூழ்நிலையை யாரும் அறிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த மாணவர்களது பாதுகாப்பு எவ்வளவு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் இந்த ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றார்கள். அதே சமயம் மாணவர்களே இந்த நாட்டின் சக்தி, மாணவர்களே இந்த நாட்டின் காவலர்களாக வர வேண்டும், மாணவர்களது உறுதிப்பாட்டை, மாணவர்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் இவர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். தொடர்ந்தும் எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். கொழும்பிலிருந்து பிரசாந்த்.